கரும்பு சாகுபடி, கரும்புனாலே இனிப்பு, கரும்பு சாகுபடியாளர்களின் வாழ்க்கை இனிப்பாக இருக்குதுன்னா இன்னைக்கு நிலைமையில இனிப்பாக இல்லைங்கிறது தான் நிதர்சனம். அதற்கு காரணம் மகசூல் வந்து ஏக்கருக்கான மகசூல், ஒரு ஏக்கருக்கான மகசூல் வந்து நாற்பது டன் தான் இன்னைக்கு. இந்தியாவிலேயே நாம் முதலிடத்துல இருந்தாலும், ஏக்கருக்கு நாற்பது டன்னுங்கிற முதலிடத்துல தமிழகம் இருந்தாலும், அது அது வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்பட் ஆட்கள் பற்றாக்குறை, உரச்செலவு அதிகரிப்பு, மற்ற எல்லா செலவுகள், விதைக்கரணைகளுக்கான தேவை, இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு நாற்பது டன்னுங்கிறது ஒரு லட்ச ரூபாய் தான் வருது. விவசாயிகள் செலவு செய்யறது ஒரு லட்ச ரூபா செலவு செஞ்சு ஒரு லட்ச ரூபா எடுக்கிறதுனால எந்தவித பயனுமே இல்லை. அப்படிங்கிற நேரத்தில் வந்து கரும்பு சாகுபடியில் வந்திருக்கிற புதிய தொழில்நுட்பம் தான் நீடித்த நவீன கரும்பு சாகுபடி முறை. அப் நீடித்த நவீன கரும்பு சாகுபடி முறைன்னா என்ன, அதனால் என்ன பயன்கள் அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். நீடித்த நவீன சாகுபடி சா கரும்பு சாகுபடியினால் என்னென்ன பயன்கள்? நீடித்த நவீன கரும்பு சாகுபடியினால் விதைக்கரணைக்கான தேவைகள் குறைகிறது. நாம் ட்ரெடிஷ்னலாக நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா ஏக்கருக்கு நாலுலேருந்து அஞ்சு டன் விதைக்கரணை நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த முறைப்படி ஐநூறு கிலோ மட்டுமே விதைக்கரணை தேவை. ஐநூறு கிலோவிலையும் அதுவும் பருவு வெட்டினா நமக்கு ஐம்பது கிலோ தான் தேவைப்படும். இப்போ ஒரு மில்லு பத்தாயிரம் ஏக்கர் பதிவு பண்ணினாங்கன்னா விதைக்கரணைக்காக ஒரு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு டன்னுங்கும் போது ஐம்பதாயிரம் டன்னு வீணா மண்ணில் கொண்டு போய் கொட்டப்படுது. அந்த நிலைமையில இதுல பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு ஐநூறு கிலோ இருந்தா எங்க போ, ஐம்பதாயிரம் டன் எங்க, ஐயாயிரம் டன் எங்க? அப்படிங்கும் போது அப்படி இருக்கிற நிலைமையில ஐம்பதாயிரம் டன் ஒரு மில்லுக்கு கிடைச்சுன்னா அதை நம்பி இருக்கிற வெட்டு ஆட்கள், அதே மாதிரி லாரிக்காரங்க, அதே மாதிரி அதை நம்பி மறைமுகமாக நம்பி இருக்கிற தொழிலாளர்கள், அவங்களுடைய வேலை நாட்கள் அதிகரிக்கும். அதே மாதிரில மில்லினுடைய வேலை நாட்களும் அதிக அதிகரிச்சுன்னா மில்லை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு பெறுவாங்க. அதன் மூலம் ஒரு ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு அடித்தளம் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ரெண்டாவது மகசூல் அதிகரிப்பு. மெயின் இதில் வந்து மகசூல் அதிகரிப்பு தான். நம்ம ட்ரெடிஷ்னலாக நாற்பது டன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த முறையில் சிறப்பாக உர உரப்பரு உர பாசனத்தோட நம்ம செஞ்சோம்னா ஏக்கருக்கு நூறு டன்னுங்கிறது சர்வசாதாரணமான விஷயம். இப்போ நீடித்த நவீன கரும்பு சாகுபடியில் நீங்கள் இடைவெளி அதிகம் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போறோம்னா பாருக்கு பார் அஞ்சு அடி, பயிருக்கு பயிர் ரெண்டு அடி, ரெண்டு முறைகளில் பயிர் பண்ணலாம். இடைவெளி ஒன்று அஞ்சுக்கு ரெண்டு இடைவெளி, இன்னொன்று நாலுக்கு ரெண்டு இடைவெளி. நாலுக்கு ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு இடைவெளி பண்றதுனால கரும்புல இடைவெளி நமக்கு கிடைக்குது. அப்படிங்கும் போது ஊடு பயிர் பண்ணலாம். ஊடு பயிர் ஃபர்ஸ்ட் தொண்ணூறு நாட்கள்ல, முதல் தொண்ணூறு நாட்கள்ல கரும்புல இடை இடங்கள் வந்து சும்மா தான் கிடக்குது. அப்படிங்கிறபோது நமக்கு உயர் மகசூ அதை அதன் மூலமா அந்த ஊடுபயிர் மூலமா மக மகசூல் கிடைக்கிறதுனால அதை வச்சு நாம் பின்சை நேர்த்திகள், களை எடுக்கிறது, உரம் போடுறது போன்ற விஷயங்களை நாம் பண்ணிக்கலாம். அடுத்தது இடைவெளி. அது இன்னைக்கு ஆட்கள் பற்றாக்குறை பயங்கரமான பிரச்சனை. விவசாயத்தில் பயங்கரமான பிரச்சனையா இருக்கிறது ஆட்கள் பற்றாக்குறை தான். இந்த ஆட்கள் பற்றாக்குறையை இப்போ இடைவெளி அதிகரிக்க அதிகமாக இருக்கிறதுனால நாம் இன்டர்கல்ச்சரல் ஆப்ரேஷனுங்கிற சொல்லக்கூடிய செயல்களை பவர் டில்லரோ அல்லது இயந்திரம் மூலம் களை எடுப்பானோ கொண்டு களை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
மலரும் பூமி இடைவேளைக்கு பிறகு தொடரும். மலரும் பூமி தொடர்கிறது.
அதே மாதிரி நீடித்த நவீன கரும்பு சாகுபடியில் இடைவெளி அதிகமாக இருக்கிறதுனால நாம் பயிரை போய் கண்காணிக்க முடியும். மற்ற ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி ரெண்டரை அடி மூணு அடி பார் போடும்போது நாம் பயிரை பூச்சி நோய் தாக்கியிருக்குதா இல்லையாங்கிறத கண்காணிக்க முடியாது. இந்த தொழில்நுட்பத்து மூலமாக இடைவெளி அதிகமாக்குறதுனால நாம் வயலுக்கு உள்ளேயே சென்று எந்த பூச்சி நோய் தாக்குதல் ஏது என்ன அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்து அதுக்கு தே தேவையான நாம் ஒரு ப்ரீகாஷனரி மெஷர்ஸ் அதை அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை நாம் செய்ய முடியும். அதே மாதிரி கரும்பு வந்து சி ஃபோர் பிளான்ட். சி ஃபோர்னா சூரிய ஒளியை அதிகமாக விரும்பக்கூடிய பிளான்ட். காற்றும் சூரிய ஒளியும் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக கிடைக்குதோ கரும்புக்கு அந்த அளவு கணுக்களில் சர்க்கரை சேமிக்கப்பட்டு மகசூல் அதிகரிக்குது. அதனால இந்த வகையிலையும் கரும்புக்கு கரும்புல மகசூல் அதிகரிக்கிறது. அஞ்சுக்கு ரெண்டுல ஐயாயிரம் நாத்துக்களை நாம ஒரு ஏக்கர்ல நடுறோம். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டுல ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது நாடுகள் நாத்துக்களை நடுறோம். அதே மாதிரி டில்லரிங்ஸ், அந்த டில்லரிங்ஸ்னா சைடில் வரக்கூடிய குத்துக்கள் குத்துக்கள் வந்து நிறைய வரும். ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி மூணுல இருந்து நாலு குத்துக்கள் தான் மேக்சிமம் வரும். அதே மாதிரி அப்படியே வந்தாலும் முப்பதாயிரம் இருபது கரணைகளை போட்டு நிலத்துல ரெடி பண்ணி நடவு பண்ணும்போது செல்ஃப் கில்லிங் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. அது கரும்பு தானே தனக்கு தானே சேர்த்துக்கும். அது அப்படி சாகும்போது மில்லுக்கு செல்லக்கூடிய கரும்புகளின் எண்ணிக்கை வந்து மிக குறைவாக தான் இருக்கும். இதில் அப்படி கிடையாது. இந்த தொழில்நுட்பத்தில் அப்படி கிடையாது. ஐயாயிரம் கரும்புகளுமே ஐயாயிரம் கரும்புலே ஒவ்வொரு கரும்புலையுமே மினிமம் பதினைந்துலேருந்து இருபது சைட் டில்லர்ஸ் வரும். ஒவ்வொரு டில்லரும் மினிமம் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வச்சுக்கிட்டாவே எழுபத்தஞ்சிலேருந்து நூறு டன் சர்வசாதாரணமாக ஏக்கருக்கு எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த தொழில்நுட்பத்து மூலமா நாம் இருபத்தைந்துலேருந்து முப்பத்தஞ்சு நாள் வயதுடைய நாற்றுக்களை நடுறதுனால கம்ப்ளீட்டாக அத்தனையுமே வளர்ந்த நாற்றுக்கள், அதே மாதிரி வாலிப்பான நாற்றுக்களாக இருக்கிறதுனால அத்தனையுமே கேப் ஃபில்லிங். கரும்புல மெயின் பிரச்சனையே வந்து கேப் ஃபில்லிங் தான். அந்த கேப் இடைவெளி, அந்த இந்த கேப் ஃபில்லிங்கிற ஒரு இதை செய்ய வேண்டிய அவசியமே இந்த தொழில்நுட்பத்தில் இருக்காது. நீடித்த நவீன கரும்பு சாகுபடியில எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது, என்ன இடைவெளியில பயிர் சாகுபடி செய்யலாம்? ரெண்டு முறைகள் இருக்குது. ஒன்று நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டுன்னா பாருக்கு பார் நாலு அடி, பயிருக்கு பயிர் ரெண்டு அடி. இன்னொன்று பாருக்கு பார் அஞ்சு அடி, பயிருக்கு பயிர் ரெண்டு அடி. இந்த தொழில்நுட்பத்தில் நாலுக்கு ரெண்டுல ஒரு ஏக்கருக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது நாட்டுகள் தேவைப்படும். அஞ்சுக்கு ரெண்டுல ஐயாயிரம் ஐயாயிரம் நாற்றுகள் மட்டுமே போதுமானது. இதுதான் இடை இந்த இடைவெளியை கடைபிடிக்கலாம். இதை விட குறைவான இடைவெளியை கடைபிடிக்க தேவையில்லை. இந்த கரும்பு சாகுபடியில, அதுவும் நீடித்த நவீன கரும்பு சாகுபடியில முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது விதை கரும்பு தேர்வு. விதை கரும்பு தேர்வு எப்படி பண்ணணும்னா, விதை கரும்பு வந்து ஆறு மாத ஆறுல இருந்து ஏழு மாத கரும்பாக தான் விதை கரும்பு நம்ம தேர்வு பண்ணணும். ஏன்னா ஆறு மாத கரும்புல தான் குளுக்கோஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். குளுக்கோஸ் கண்டென்ட் அதிகமாக இருந்தால் தான் முளைப்புத்திறன் அதிகமாக இருக்கும். ஏழு மாதத்துக்கு மேலே போச்சுன்னா சுக்ரோஸ் கண்டென்ட் சுக்ரோஸ் கண்டென்ட் அதிகமாயிரும். அப்படிங்கும்போது முளைப்புத்திறன் பாதிக்கப்படும். அதே மாதிரி சொந்த நாற்றங்காலாக இருந்தால் மிகச்சிறந்தது. சொந்த நாற்றங்காலாக இருக்கும்போது மிகச்சிறந்தது. அதே மாதிரி வெளியிலேருந்து எடுத்துட்டு வந்தோம்னா நாம் அதை பரு அடியோட கரும்பு தோகையோட வெட்டி எடுத்துட்டு வரணும். அதே மாதிரி பூச்சி நோய் தாக்காத கரும்பா இருக்கணும். பூச்சி நோய் தாக்குதல் இருந்துச்சுன்னா அந்த பூச்சி நோய் தாக்குதல் வந்து மறுபடியும் நம்ம நடப்போற கரும்புலையும் தொடர்ந்து வந்து நம்ம நடவு பயிரை எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு உள்ளாகி மகசூல் இழப்பை நாம் சந்திக்க நேரிடும். நம்ம இது வரைக்கும் விதைக்கரும்பு தேர்வை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அடுத்து வந்து விதைக்கரணை எப்படி நேர்த்தி பருவ நேர்த்தி எப்படி பண்றதுங்கிறத நம்ம செயல்முறை விளக்கமாகவே நம்ம பார்க்கலாம். நாம் விதைக்கரும்பு தேர்வை பார்த்தோம். இப்போ என் கையில் இருக்கிற ரகம் வந்து சிஓ எண்பத்தி ஆறு சைஃபர் முப்பத்தி ரெண்டுங்கிற ரகம். பாருங்க, இது ஆறு மாத வயதுடைய கரும்பு. ஆறு மாதம்னா ஒரு மாசத்துக்கு ரெண்டு கணுக்கள் வரும். ஒரு பன்னிரெண்டு கணுக்கள் உள்ள கரும்பை நாம் எடுத்துக்கணும். அந்த கரும்பை எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்க, பருவெட்டும் கருவி மூலமா இப்ப கரும்பை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்களா, இப்ப மினிமம் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு ஐநூறுல இருந்து அறுநூறு கிலோ கரும்பு இருந்தா மட்டுமே போதும். பாருங்க, பரு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இது வந்து ஒரு ஐம்பது கிலோ தான் ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும். மீதி கரும்புகளை நம்ம ஆலை கணிச்சிக்கலாம், இல்லைன்னா வெள்ளை ஆட்டுறதுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆலை நிர்வாகமும் எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளும் தனியார் சர்க்கரை ஆலைகளும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் ஆட்களை வச்சுக்கிட்டு நாம வேறு ரொம்ப ஈஸியாக நாம் இந்த பருக்களை வெட்டி எடுத்துடலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு பெண்ணால் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பருக்களை வெட்ட முடியும். அவங்களே கரும்பை உரிச்சு தோகை உரிச்சு பருக்களை வெட்டி நடவு ட்ரேல நடவு செய்யறது வரையிலும் ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு பெண்ணால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பருக்களை போட முடியும். விதை நேர்த்தி செய்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விதை நேர்த்தி செய்கிறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு கிராம் சுண்ணாம்பு, அஞ்சு கிராம் யூரியா, ஒரு லி ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் பூச்சிக்கொல்லி மருந்து, ரெண்டு கிராம் பூஞ்சான கொல்லி மருந்து. பூச்சிக்கொல்லி மருந்து எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்னா, ஏதாவது ஆளை இந்த கரும்பு இருக்கிற கரும்புல ஏதாவது நோய் த பூச்சி தாக்குதல் இருந்தால் அதை எலிமினேட் பண்ணுறதுக்காகவும், பூஞ்சான கொல்லி எதை எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா அதை பூ அந்த பருக்கல்ல ஏதாவது நோய்கள் இருந்தால் அதை நீக்கிறதுக்காகவும், யூரியா வந்து முளைப்புத்திறனை அதிகரிக்கிறதுக்காகவும், சுண்ணாம்பு வந்து வறட்சியை தாங்கிறதுக்காகவும் நாம் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம எப்படி விதை நேர்த்தி பண்ணுறோங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ பதினஞ்சு லிட்டர் நம்ம தண்ணி எடுத்துக்கிறோம்.
பதினஞ்சு லிட்டர் தண்ணிக்கு எழுபத்தஞ்சு கிராம் யூரியா, முப்பது கிராம் கார்பன் டை ஆக்சைடு, எழுபத்தஞ்சு கிராம் சுண்ணாம்பு, மோனோகிராட்டாபாஸ் முப்பது எம்எல் போட்டு நல்லா கலக்கிக்கணும். யூரியா கரையிற வரைக்கும் நல்லா கலக்கிடணும். கலக்கிக்கிட்டு வெட்டிய பருக்களை அந்த தண்ணியில் எடுத்து கொட்டணும். கொட்டி பதினைந்து நிமிடம் நல்லா ஊற வச்சுட்டு இப்போ நம்ம விதை நேர்த்தி பண்ணியிருக்கோம். விதை நேர்த்தி இப்போ ஜென்ரலாக விவசாயிகள் வந்து பெரும்பாலான விவசாயிகள் வந்து விதை நேர்த்தி பண்ணுறது இல்லை. விதை நேர்த்தி பண்ணாதனால இளம் வயதிலேயே கரும்புகள் பூச்சி நோய் தாக்குதலால் பாதிக்கப்படுது. அதுக்கு நாம் ஆயிரக்கணக்கில் செலவு செய்ய வேண்டிய நிலை இருக்குது. இந்த முறையில் இப்போ ஏக்கருக்கு வந்து இரநூறு ரூபாய் தான் மிக குறைந்த அளவு செலவு தான் நமக்கு ஆகும். அப்படி குறைந்த அளவு செயலில் வருமுன் காப்பதுங்கிற இதுல நாம் பூச்சி நோய் அத்தனை பிரச்சனைகளையும் நாம் வயலுக்கு போறதுக்கு முன்னாடியே நாம் நீக்கிவிட நீக்கிவிட இந்த விதை நேர்த்தினால முடியும். இப்போ வந்து அத்தனை பிரச்சனைகளையும் இந்த விதை நேர்த்தினால வயலுக்கு போறதுக்கு நாற்றுகள் வயலுக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம தடை செஞ்சிட முடியும். இதை வருமுன் காப்பதுங்கிறது இதுதான் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. இப்போ விதை நேர்த்தி பண்ணியாச்சு. இந்த விதை விதை நேர்த்தி பண்ணப்பட்ட பருக்களை இப்போ எடுத்து நம்ம குழித்தட்டுகளை நிரப்ப போகிறோம். பருக்களை இப்போ நாம் நிரப்ப போகிறோம். இப்போ குழித்தட்டுகளுக்கு இது ரெண்டு குழித்தட்டுகள், ரெண்டு வகையான குழித்தட்டுகள் இருக்குது. ஒன்று ஐம்பது குழி உள்ள தட்டு, இன்னொன்று தொண்ணூத்தெட்டு குழி உள்ள தட்டு. தொண்ணூத்தெட்டு குழி உள்ள தட்டு வந்து காய்கறிகள் பயிர்களுக்கு பயன்படுது. இது கரும்பு பருக்கள் பெருசாக்கிறதுனால இதை வந்து ஐம்பது குழி உள்ள தட்டுகளை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த தென்னை நார்க்கழிவு வந்து சாதாரண தென்னை நார்க்கழிவு இல்லை. சாதாரண தென்னை நார்க்கழிவுல லிக்னின் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். லிக்னின் அதிகமாக இருந்துச்சுன்னா முளைப்புத்திறன் பாதிக்கப்படும். இது ஊட்டமேற்றியப்பட்ட தென்னை நார்க்கழிவு. நீங்கள் ஊட்டமேற்றப்பட்ட தென்னை நார்க்கழிவு விவசாயிகள் தங்கள் வயல்களிலேயே தயாரிச்சுக்கலாம். இல்லைன்னா தனியார் நிறுவனங்களும் தயாரித்து கொடுக்குறாங்க. அதை நாம் இது இதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு ட்ரேவுக்கு ஒன்றையிலேருந்து இரண்டு கிலோ ஊட்டமேற்றியப்பட்ட தென்னை நார்க்கழிவு தேவைப்படும். இப்போ எப்படி பருக்களை குழித்தட்டுகளில் நிரப்புறதுங்கிறத நம்ம செய்முறையாக பார்க்கலாம். பாதி அளவு தென்னை நார்க்கழிவை நிரப்பிக்கிறோம். நிரப்பிக்கிட்டு பருக்கள் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பருக்கள் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நாம் நிரப்பணும். இந்த வேலையை செய்யறதுக்கு வீட்டில் உள்ள பெண் ஆட்களே போதுமானது. இப்போ இந்த பருக்கள் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி குழித்தட்டுகளில் பாதி அளவு தென்னை நார்க்கழிவை நிரப்பிக்கிட்டு பருக்கள் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நாம் வைக்கணும். பாதி அளவு தென்னை நார்க்கழிவை நிரப்பிக்கிட்டு பருக்கள் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நாம் வைக்கணும். பருக்களை இப்போ போட்டாச்சு. இப்போ தென்னை நார்க்கழிவு வந்து ஃபுல்லாக இப்போ தென்னை நார் கழிவுகளை கொண்டு பருக்களை குழித்தட்டை வச்சு குழித்தட்டில் மூடியாச்சு. இப்போ நாம் நிழல் விலை குடியில் இதை கொண்டு போய் நாம் வைக்க போகிறோம். அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ குழித்தட்டுகளில் பருக்களை நிரப்பியாச்சு. இப்போ வந்து நம்ம நிழல் விலை நாற்றங்காலில் நாம் தட்டுக்களை இப்போ வரிசையாக நம்ம அடுக்கிறோம். அடியில் பாலித்தீன் ஷீட் போட்டுக்கிறோம். ஏன் பாலித்தீன் ஷீட் போட்டுக்கிறோம்னா அடியில் மண்பரப்பாக இருக்குது. மண்பரப்பாக இருக்கிறதுனால கரையான் வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நாம் அடியில் பாலித்தீன் ஷீட் போட்டுக்கிறோம். இப்போ வரிசையாக நாம் அடுக்கிறோம். இப்போ அடுக்கிக்கிட்டு காலியான தட்டுக்களை போட்டு மூடிடுறோம். மூடிட்டு பாலித்தீன் ஷீட்டை கொண்டு மறுபடியும் பாலித்தீன் ஷீட்டை கொண்டு வந்து கம்ப்ளீட்டாக காற்று புகாத மாதிரி நாம் அடைக்கணும். இதை காற்று புகாத மாதிரி கம்ப்ளீட்டாக வச்சு பாலித்தீன் ஷீட்டை கொண்டு இப்போ மூடிக்கிட்டு இருக்காங்க. மூடிடணும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும், இந்த பத்து நாளைக்கு இந்த பருக்களுக்கு நீர் தேவை எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு. தென்னை நார்க்கழி வந்து முந்நூறு பர்சன்ட் வந்து நீரை அதனுடைய வச்சிருக்கு. இந்த உள்ள இருக்கிற நாட்களுக்கு தேவையான நீர் தேவையை அதையே பூர்த்தி செஞ்சுக்கும். அதுக்கப்புறம் நாம் எட்டு எட்டாவது நாள் வேறு சின்ன வெள்ளை வேர்கள் விட ஆரம்பிக்கும். பதினோராவது நாள் நல்லா வளர்ந்துரும். நமக்கு பார்த்தவ பார்த்தம்போது பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அந்த இதனுடைய லெவல் வந்து இந்த பாலித்தீன் ஷீட்டினுடைய உயரம் வந்து அதிகரிச்சிருக்கும். அப்போ நம்ம விலைக்கு பார்த்தோம்னா பரு பருக்கள் நல்லா முளைச்சி இது மாதிரி வர ஆரம்பிக்கும். இதை நாம் மேட்டு பாத்திகளில் எடுத்து வச்சு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு நாள் தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா முப்பத்தஞ்சாவது நாள் வயல் நட வயலில் நடுறதுக்கு இந்த பயிர் தயாராகிரும். நாற்று உற்பத்தி நாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ விவசாயிகள் வந்து இதை ஒரு தொழிலா ஒரு தொழிலாகவும் இதை விவசாயிகள் ஒரு ஒரு தொழிலாகவுமே பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு அவருக்கு வந்து உற்பத்தி செலவு வந்து ஐயாயிரம் ரூபாய் தான் ஆகும். ஒரு நாற்றுக்கு தொண்ணூறுலேருந்து தொண்ணூறு காசுலேருந்து ஒரு ரூபாய் வரையிலும் ஆகும். அவர் ஒரு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்பனை செய்யலாம். அப்படிங்கும்போது ஒரு ஏக்கர் நாற்று உற்பத்தி செஞ்சு கொடுத்தாருன்னா ஒரு ஏக்கருக்கு அவருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவருக்கு கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு ஒரு இருபது ஏக்கர் நாற்று அவர் உற்பத்தி செஞ்சு கொடுத்தாருன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாட்டின் வருமானத்தையும் பெருக்கலாம். எப்படின்னா கரும்பு உற்பத்தி அதிகமானா சர்க்கரை ஆலைகள் நல்ல லாபத்துடன் இயங்கும். அதே மாதிரி அதை நம்பி இருக்கிற விவசாயிகளும் வாழ்க்கை தரம் உயரும். இந்த வகையில சமூகத்துக்கும் தனக்கும் இது ஒரு ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்குங்கிறத நான் இப்போ.